இன்றைக்கும் தேவனுடைய ஆலயத்தை தீட்டுப்படுத்துகிறார்கள். யார்? ஆசாரியர்கள் மாத்திரமல்ல, ஜனங்கள். ஜனங்கள் எப்படி தீட்டுப்படுத்துகிறார்கள்? நீ ஒருத்தனை ஒன்ட்ட உன்னுடைய அவனுடைய ஓட்டை வாங்க வாங்கணுன்றதுக்காக அவனை குடிக்க வச்சு, அவனை பாவத்துல விழ வச்சு நீ அவன் ஓட்டை வாங்குறியே, இது உனக்கு சாபமா தெரியலையா? இது எவ்வளவு பெரிய சாபம். நீ அவன்கிட்ட பணத்தை கொடுத்து காசை கொடுத்து அவன் ஓட்டை வாங்குறியே, அவனை பாவத்துல விழ வச்சு நீ அவன் ஓட்டை வாங்கணும்னு நினைக்கியே, இது தேவன் எவ்வளவு நாள் பொறுத்து கொண்டிருப்பார்? ஆட்சியாளர்கள் அவங்க அவர்களும் இதே தவறை தான் செய்கிறார்கள். டிசியோட ஓட்டை வாங்கணுன்றதுக்காக டிசிக்கு பணத்தை கொடுக்கிறார்கள். மாத்திரமல்ல, அப்பாயின்மெண்ட், அவர்கள் இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல அவங்க பண்ற அப்பாயின்மெண்ட் எதுவுமே முறையானதாக இல்லை. பணத்தை வாங்கி கொண்டு அப்பாயின்மெண்ட் போடுகிறார்கள். சரி, பணத்தை வாங்கிக்கிட்டாவது நீ அப்பாயின்மெண்ட் போடுற, நீ போடுற அப்பாயின்மெண்டாவது முறைப்படியா இருக்கா, இல்ல சீனியாரிட்டி படி இருக்கா? யாருக்கு கொடுக்கணுமோ அவர்களுக்கு கொடுக்குறாயா என்றால் அவர்களுக்கு கொடுக்கறது இல்லை. யாரு தனக்கு ஃபேவரா இருக்காங்களோ, யாரு தனக்கு ஓட்டு போடுவாங்களோ, யாரு தனக்கு ஃபேவரா ஓட்டு போட்டு டிசியா இருந்தாங்களோ அந்த டிசியின் டிசியை மகிழ்விப்பதற்காக, அந்த டிசியோட ஓட்டை வாங்குவதற்காக டிசிக்கு ஆதரவா இருந்தவர்கள், டிசி ரெக்கமெண்ட் பண்ணுகிற ஒரு நபர்களுக்கு நீ பணத்தை வாங்கி கொண்டு வேலை வேலை போட்டு கொடுக்கிறாயே. இப்ப திருமண்டலத்துல சாதாரணமா இருக்கிறவனுக்கு வாய்ப்பு இல்லாம போகுதே, இது நியாயம் இல்லையா? இது தவறு இல்லையா? இது நியாயமா? தேவன் எவ்வளவு நாளைக்கு பொறுத்து கொண்டிருப்பார்? தேவன் நியாயம் தீர்க்கிற காலம் வந்துவிட்டது என்பதை நீ மறந்து போக வேண்டாம், மறந்து போக வேண்டாம். தேவன் நேபுகாத் நேச்சார் மூலமாக நேபுகாத் நேச்சாரிடம் தம்முடைய ஜனங்களை, தம்முடைய ஆலயத்தை ஒப்பு கொடுத்தார். அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? அவர்கள் தேவனுடைய ஆலயத்தை, பத்தொன்பது வசனம், அவர்கள் தேவனுடைய ஆலயத்தை தீ கொளுத்தி எருசலேமின் அலங்கத்தை இடித்து அதன் மாளிகைகளை எல்லாம் அக்னியால் சுட்டெரித்து அதிலிருந்து திவ்யமான பனிமுட்டுகளை எல்லாம் அழித்தார்கள், அழித்து போட்டார்கள். தேவனுடைய ஆலயம் இடிக்கப்பட்டு விட்டது. இது முதலாவது நடந்த முதலாவது ஆலயம் நடந்தது.